புதிதாக கட்டப்பட்ட கிறிஸ்தவ ஆலயம் முன்பு குளத்திற்கு செல்லும் கால்வாயை மூடிவிட்டு திருவிழா நடத்தியதாகவும் ஆலய திறப்பு விழா நடத்தியதாகவும் ஆலய திறப்பு விழா முடிந்த பின்பு மீண்டும் மூடிய கால்வாயை தூர்வாரி தரவில்லை என விவசாயிகள் குற்றச்சாட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பாக்கோட்டை கிழக்கு குடியிருப்பு பகுதியில் புதிதாக புனித செபஸ்தியார் ஆலயம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா கடந்த மாதம் நடைபெற்று முடிந்தது. இந்நிலையில் அந்த ஆலயத்தின் அருகில் குளம் ஒன்றும் உள்ளது. அந்த குளத்திற்கு தண்ணீர் செல்லும் கால்வாயை திறப்பு விழாவின் போது ஆலயத்திற்கு வரும் கிறிஸ்தவர்கள் எளிதாக சென்று வருவதாக வருவதற்காக மூடிவிட்டனர். அதன் பின்பு திறப்பு விழா முடிந்தும் இதுவரை கோவில் நிர்வாகம் கால்வாயை தூர்வாரி தரவில்லை என்றும், இதனால் தற்பொழுது பெய்யும் மழை தண்ணீர் குளத்திற்கு செல்லாமல் வீணாவதாகவும், இதனால் விவசாயம் பாதிப்படைவதாகவும் கிறிஸ்தவ ஆலய நிர்வாகம் உடனடியாக கால்வாயை தூர்வாரி தர வேண்டும் என்றும், இல்லையென்றால் தற்போது பெய்யும் மழைநீர் வீணாவதால் உழவு பணி முடிந்த பின்பு நடவு வேலை செய்ய முடியாது, அதற்கு தண்ணீர் பத்தாது என்றும், இதனால் இந்த ஆண்டு விவசாயம் பாதிப்படையும் என்றும் அதே ஊரில் உள்ள விவசாயம் பார்க்கும் கிறிஸ்தவ விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இதுகுறித்து திருப்பாக்கோட்டை பஞ்சாயத்து அலுவலகத்தில் உள்ள அலுவலரிடம் கேட்டபொழுது, கோவில் கிறிஸ்தவ ஆலய திறப்பு விழாவிற்காக கோவில் நிர்வாகம் கால்வாயை மூடியுள்ளதாகவும், அவர்கள்தான் அதை சரி செய்து தண்ணீர் குளத்திற்கு வருவதற்கு வழி செய்ய வேண்டும் என்றும், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் தெரிவித்தனர்.